பணம் வாங்கியவர்கள் திரும்ப பணம் கொடுக்காமல் போவதற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டா? நம்முடன் பழகும் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் நம்முடன் பயணிப்பது என்பது மிகவும் அரிது. நம் வாழ்க்கையை நாம் கூர்ந்து பார்த்தால் இது புலப்படும். சில காலகட்டங்களில் நாமும் அவர்களுடன் நகமும் சதையுமாய் இருந்தவர்கள் கூட தற்போது எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாது இருப்பது காலத்தின் சூட்சமம். சரி, நண்பர்கள் அமைவதற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டா எனில் நிச்சயம் உண்டு. அதே மாதிரி நாம் கொடுத்த பணம் திரும்ப வராமல் போவதற்கு வாஸ்துவுக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா, சரியான வாஸ்து அமைப்பில் இல்லாத இடத்தில் கூடா நட்பு கூடிவிடும். பேச்சில் இனிமையும் நெஞ்சில் நஞ்சும் வைத்து பழகுபவர்கள் எதிரிகளை விட ஆபத்தானவர்கள். இவர்களை இனம் காண முடியாத அளவிற்கு நம் அறிவும் அமைந்துவிடும். வீடு சரியான முறையில் சரியான இடத்தில் அமைந்தால் மட்டுமே நமது வீட்டை நாம் வழிநடத்த முடியும். இல்லாவிடில் மற்றவரின் சொல்படிதான் குடும்பத் தலைவர் செயல்படுவார். இதனால் மிஞ்சுவது குடும்பத்தில் குழப்பமும் நிம்மதியின்மையுமே. தங்களது வீட்டின் வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருந்தால் இது போன்ற சூழல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உதவி செய்வது என்பது வேறு, ஏமாளியாவது என்பது வேறு. நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாவதற்கும் வீட்டின் அமைப்பு மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உழைத்து சம்பாதித்த பணத்தை வாயை கட்டி வயிற்றை கட்டி சேமித்த பணத்தை உதவுதல் அப்படிங்கிற பெயர்ல கொடுத்துவிட்டு மன நிம்மதி இல்லாமல் தவிப்பதை தவிர்க்கவும். முதலில் வீட்டின் வடமேற்கு பகுதியை சரி செய்ய முயற்சியுங்கள். பின் வீடு உங்களுக்கு எல்லா வளங்களையும் பன்மடங்கு திரும்ப அளிக்கும். நீங்கள் கொடுத்த பணமும் திரும்ப உங்களை வந்தடையும். நன்றி.